அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம நார்மலாக டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய வேர்ட்ஸை வந்து எப்படி அரபிக்கில் பேசலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நம்ம பேசுகிறதுக்கும் நம்ம அரபிக் ஓன் லாங்குவேஜ் பேசுகிறவங்க பேசுகிறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ அவங்க எப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து 1லேருந்து 100 வரை உள்ள நம்பர்ஸ் ப்ளஸ் அதை எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறதையும், 1000 2000 அந்த மாதிரி நம்பர்ஸ் எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ என் கூட வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தங்க அரபிக் பேசுகிறவங்க இருக்காங்க. ஸோ அவங்க நமக்கு எப்படி அவங்க லாங்குவேஜில் எப்படி சொல்லுவாங்க, மீன்ஸ் அவங்க ஸ்டைல் நம்ம பேசுகிறதுக்கும் அவங்க பேசுகிறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ அந்த ஸ்டைலில் அவங்க சொல்லி தருவாங்க. ஓகே, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Okay, so we can start now from 1. So Kaif Kalam 1.
واحد.
Can you tell one more again please?
واحد.
Okay, Wahid. Then Kaif Kalam other 2 in Arabic.
اثنين.
اثنين. Again please.
اثنان.
اثنان. Okay, so then Kaif Kalam Arabic in 3.
ثلاثة.
One more again please.
ثلاثة.
3 அப்படிங்கிறத வந்து தலாத்தா அப்படின்னு சொல்லுவாங்க அரபியில். இன்னும் வந்து 4 அப்படிங்கிறத 4 நம்பரை வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு கேட்கலாம். கேஃப் கலாம் Arabic 4.
أربعة.
One more again please.
أربعة.
அர்பா அப்படின்னு சொல்லுவாங்களாம். இனி 5 அப்படிங்கிறத வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படிங்கிறத அரபிக்கில் கேட்கலாம். 5 கேஃப் கலாம்.
خمسة.
One more again please.
خمسة.
5 அப்படிங்கிறத ஹம்சா அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். இது வந்து 6 அப்படிங்கிறத வந்து எப்படி அரபிக்கில் சொல்லலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். 6 கேஃப் கலாம்.
ستة.
One more time please.
ستة.
6 அப்படிங்கிறத வந்து சித்தா அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். இது வந்து 7 7 அப்படிங்கிறத வந்து எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். 7.
سبعة.
One more time please brother.
سبعة.
7 அப்படிங்கிறது வந்து சபா அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். இனி 8 அப்படிங்கிறத வந்து எப்படி அரபிக்கில் சொல்லலாம் அப்படிங்கிறத கேட்கலாம். 8 கேஃப் கலாம்.
ثمانية.
Okay, one more time please.
ثمانية.
தமானியா அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். இனி 9 அப்படிங்கிறத வந்து எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். 9.
تسعة.
திஸ்ஸா. 9 அப்படிங்கிறத திஸ்ஸா அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். இனி 10 அப்படிங்கிறத 10 அப்படிங்கிறத வந்து எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்க அப்படின்னு பார்க்கலாம். கேஃப் கலாம் 10.
10.
One more time please.
10.
அஷ்ரா அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். இனி 10க்கு அப்புறம் இனி 11 12 13 அதை எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கேஃப் கலாம் 11.
11.
One more time please.
11.
11 அப்படிங்கிறது வந்து இக்தாஷர். 11 அப்படிங்கிறது வந்து இக்தாஷர் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம்.
11.
இனி 12 12 அப்படிங்கிறத எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்க அப்படிங்கிறத கேட்கலாம்.
12.
One more time please.
12.
12 அப்படிங்கிறது வந்து எத்னாஷர், எத்னாஷர் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். இனி 13, நெக்ஸ்ட் 13 அப்படிங்கிறது வந்து எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். 13 கேஃப் கலாம் அரபி.
13.
One more time please.
13.
Okay, 13 அப்படிங்கிறது வந்து தலாத்த தாசர் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். தலாத்த தாசர். ஓகே, இனி 14 அப்படிங்கிறத வந்து எப்படி அரபிக்கில் சொல்லலாம் அப்படின்னு கேட்கலாம். 14 கேஃப் கலாம்.
14.
Okay, one more time please.
14.
அர்பத்தாசர் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்க. 14 அப்படிங்கிறத அர்பத்தாசர் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்க. இனி 15 15 அப்படிங்கிறத வந்து எப்படி அரபிக்கில் சொல்லலாம் அப்படிங்கிறத கேட்கலாம். 15 கேஃப் கலாம்.
15.
Okay, one more time please.
15.
Okay, 15 15 அப்படிங்கிறத வந்து அரபிக்கில் ஹம்சதாசர், ஹம்சதாசர் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்க. இனி 16 16 அப்படிங்கிறத எப்படி சொல்லுவாங்க அப்படிங்கிறத அரபிக்கில் கேட்கலாம்.
16.
ஓகே, 16 அப்படிங்கிறத ஒன் மோர் டைம் கேட்கலாம்.
16.
சித்ததாசர். 16 அப்படிங்கிறத வந்து அரபிக்கில் சித்ததாசர் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். இனி 17 17 அப்படிங்கிறத வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு கேட்கலாம்.
17.
17 அப்படிங்கிறதுக்கு வந்து ஒன் மோர் டைம் கேட்கலாம்.
17.
ஓகே, 17 அப்படிங்கிறதுக்கு வந்து சபாதாசர் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். 17 அப்படிங்கிறதுக்கு வந்து சபாதாசர் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்க. இனி 18 18 18 அப்படிங்கிறதுக்கு வந்து எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்கன்னு பார்க்கலாம்.
18.
ஓகே, 18 அப்படிங்கிறதுக்கு ஒன் மோர் டைம் எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்கலாம்.
18.
ஓகே, 18 18 அப்படிங்கிறதுக்கு வந்து தமானியா தாசர் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். 18 அப்படிங்கிறதுக்கு வந்து தமானியா தாசர் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். இனி 19 19 அப்படிங்கிறதுக்கு வந்து எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்க அப்படின்னு கேட்கலாம். கேஃப் கலாம் 19.
19.
ஓகே, 19 19 அப்படிங்கிறதுக்கு எப்படி சொல்லுவாங்க திரும்ப ஒரு கேட்கலாம்.
19.
ஓகே, திசா தாசர். 19 அப்படிங்கிறதுக்கு வந்து திசா தாசர் ஓகே, 19 அப்படிங்கிறதுக்கு வந்து திசதாசர் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்க. இனி 20 20 அப்படிங்கிறதுக்கு வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு அரபிக்கில் கேட்கலாம். கேஃப் கலாம்.
20.
ஓகே, 20 அப்படிங்கிறதுக்கு வந்து அஷ்ரீன் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்க. 20 அப்படிங்கிறதுக்கு வந்து அஷ்ரீன் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்க. ஓகே, 20 அப்படிங்கிறதுக்கு வந்து அஷ்ரீன் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொன்னாங்க. ஸோ இனி வந்து 10, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90, 100 அது வரைக்கும் எப்படி சொல்லுவாங்க அப்படிங்கிறத கேட்கலாம். ஓகே, 10 அப்படிங்கிறதுக்கு வந்து கேஃப் கலாம் இன் அரபிக். 10.
10.
One more time please.
10.
Okay, 10 10 அப்படிங்கிறதுக்கு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்போது ஆஷ்ரா அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். 10 அப்படிங்கிறதுக்கு வந்து ஆஷ்ரா அப்படின்னு அரபிக் சொல்லுவாங்க. இனி 20 ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் அஸ்ரீன் அப்படின்னு சொன்னாங்க. திரும்ப ஒரு என்ன கேட்கலாம். 20 கேஃப் கலாம் இன் அரபிக்.
20.
ஓகே, 20 அப்படிங்கிறதுக்கு வந்து அஸ்ரீன் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்க. இனி 30 30 அப்படிங்கிறதுக்கு 30 அப்படிங்கிறதுக்கு வந்து கேஃப் கலாம் இன் அரபிக்னு கேட்கலாம்.
30.
ஓகே, 30 அப்படிங்கிறதுக்கு வந்து தலாத்தூன் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். 30 30 அப்படிங்கிறதுக்கு வந்து தலாத்தூன் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். இனி 40 40 அப்படிங்கிறதுக்கு வந்து 40 அப்படிங்கிறது வந்து கேஃப் கலாம் அவங்கள்ட்ட எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு கேட்கலாம்.
40.
One more time please.
40.
Okay, 40 அப்படிங்கிறதுக்கு வந்து அர்பாவுன் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். இனி 50 50 அப்படிங்கிறதுக்கு வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு கேட்கலாம்.
50.
Okay, one more time please.
50.
Okay, so 50 அப்படிங்கிறதுக்கு வந்து ஹம்சூன் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். இனி 60 60 அப்படிங்கிறதுக்கு வந்து எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து கேட்கலாம். 60.
60.
ஓகே, திரும்ப ஒருக்கா எப்படி சொல்லுவாங்க அப்படிங்கிறத கேட்கலாம். One more time please.
60.
Okay, 60 60 அப்படிங்கிறது வந்து சித்தூன் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். இனி 70 70 70 அப்படிங்கிறதுக்கு வந்து எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்க அப்படிங்கிறத கேட்கலாம்.
70.
ஓகே, திரும்ப ஒருக்கா எப்படி சொல்லுவாங்க அப்படிங்கிறத கேட்கலாம்.
70.
ஓகே, 70 அப்படிங்கிறதுக்கு வந்து சபாவோன் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். இனி 80 80 80 அப்படிங்கிறதுக்கு வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
80.
Okay, one more time please again.
80.
Okay, 80 அப்படிங்கிறதுக்கு வந்து தமானூன் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். 80 அப்படிங்கிறத வந்து தமானூன் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். இனி 90 90 அப்படி 90 அப்படிங்கிறத வந்து எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்க அப்படிங்கிறத கேட்கலாம்.
90.
ஓகே, திரும்ப ஒருக்கா எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்கலாம்.
90.
ஓகே, 90 அப்படிங்கிறது வந்து திசாவோன் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். 90 அப்படிங்கிறத வந்து திசாவோன் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். இனி 100 100 100 அப்படிங்கிறத வந்து அரபிக்கில் எப்படி சொல்லுவாங்க அப்படிங்கிறத கேட்கலாம்.
100.
ஓகே, ஒன் மோர் டைம் கேட்கலாம்.
100.
ஓகே, 100 அப்படிங்கிறது வந்து மயா அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். 100 அப்படிங்கிறது வந்து மியா அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். இனி வந்து 100 வரை பார்த்தாச்சு. இனி 100, 200, 300 அப்படின்னு 1000 வரை எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். 100, 200 அப்படிங்கிறத எப்படி சொல்லுவாங்கங்கிறத அவங்கள்ட்ட கேட்கலாம். ஓகே, ஸோ ஆல்ரெடி 100க்கு வந்து மியா அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொன்னாங்க. இனி 200 அப்படிங்கிறத எப்படி அரபிக்கில் சொல்லலாம் அப்படின்னு கேட்கலாம்.
200.
200 கேஃப்.
200.
Okay, one more time please.
200.
மியட்டான் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். 200 200 அப்படிங்கிறது வந்து மியாட்டான் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். இனி 300 அப்படிங்கிறதுக்கு 300 அப்படிங்கிறதுக்கு வந்து எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்க அப்படிங்கிறத கேட்கலாம். 300.
300.
ஓகே, சேம் மியா சொன்ன மாதிரி இது வந்து 300 அப்படிங்கிறதுக்கு வந்து தலாத்தமியா அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஒன் மோர் டைம் எப்படி சொல்லுவாங்க கேட்கலாம். One more time.
300.
300 அப்படிங்கிறதுக்கு வந்து தலாத்தமியா அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். இனி 400 400 அப்படிங்கிறதுக்கு எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்க அப்படின்னு கேட்கலாம்.
400.
ஓகே, 400 அப்படிங்கிறதுக்கு எப்படி சொல்லுவாங்கன்னு அகெயின் ஒன் மோர் டைம் கேட்கலாம்.
400.
ஓகே, 400 அப்படிங்கிறதுக்கு வந்து அர்பாவ்மியா அப்படின்னு சொல்லுவாங்களாம். அர்பாவ்மியா அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். இனி 500 500 அப்படிங்கிறதுக்கு வந்து எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்கன்னு கேட்கலாம்.
500.
ஓகே, 500 அப்படிங்கிறதுக்கு வந்து எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்கன்னு ஒன் மோர் டைம் கேட்கலாம்.
500.
ஓகே, ஹம்சுமியா 500 அப்படிங்கிறத ஹம்சுமியா அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். இனி 600 600 அப்படிங்கிறத வந்து எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்க அப்படிங்கிறத கேட்கலாம்.
600.
Okay, one more time please.
600.
Okay, 600 அப்படிங்கிறத வந்து சித்துமியா அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். 600 அப்படிங்கிறத வந்து சித்துமியா அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்க. இனி 700 700 அப்படிங்கிறத வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படிங்கிறத கேட்கலாம்.
700.
ஓகே, 700 அப்படிங்கிறத எப்படி சொல்லுவாங்க அகெயின் ஒன் மோர் டைம் கேட்கலாம்.
700.
ஓகே, 700 அப்படிங்கிறத வந்து சபௌமியா அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். 700 700 அப்படிங்கிறத சபௌமியா அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 800 அப்படிங்கிறத எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்க அப்படிங்கிறத கேட்கலாம். 800.
800.
ஓகே, 800 அப்படிங்கிறத எப்படி சொல்லுவாங்கன்னு ஒன் மோர் டைம் கேட்கலாம்.
800.
ஓகே, 800 800 அப்படிங்கிறத தமானுமியா அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். 800 800 அப்படிங்கிறத தமானுமியா அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். இனி 900 900 அப்படிங்கிறத எப்படி 900 அப்படிங்கிறத எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்க அப்படிங்கிறத கேட்கலாம்.
900.
ஓகே, 900 அப்படிங்கிறத திரும்ப ஒருக்கா எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்கலாம்.
900.
900 அப்படிங்கிறத திசௌமியா அரபிக்கில் திசௌமியா அப்படிங்கிறத பார்க்கலாம். இனி 1000 1000 அப்படிங்கிறத எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்க அப்படிங்கிறத கேட்கலாம்.
1000.
Okay, one more time 1000 1000 அப்படிங்கிறத எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்கன்னு கேட்கலாம்.
ألف.
ஓகே, 1000 அப்படிங்கிறத அல்ஃப் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். 1000 1000 அப்படிங்கிறத அல்ஃப் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். ஸோ இனி வந்து 1000, 2000, 3000, 4000 அப்படி 10,000 வரை எப்படி அரபிக்கில் சொல்லலாம் அப்படிங்கிறத கேட்கலாம். ஸோ ஆல்ரெடி 1000க்கு அல்ஃப் அப்படின்னு தெரியும். ஸோ 2000க்கு எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்க அப்படிங்கிறத கேட்கலாம். 2000 கேஃப் கலாம் இன் அரபிக்.
ألفان.
ஓகே, 2000 அப்படிங்கிறது வந்து அல்ஃபான். ஒன் மோர் டைம் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு கேட்கலாம்.
ألفان.
ஓகே, 2000 அப்படிங்கிறத வந்து அல்ஃபான் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்க. ஸோ இனி 3000 3000 அப்படிங்கிறத எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்க அப்படின்னு கேட்கலாம். 3000.
3000.
Okay, one more time please.
3000.
Okay, 3000 அப்படிங்கிறதுக்கு வந்து எப்படி சொல்லுவாங்கன்னு ஒன் மோர் டைம் அகெயின் திரும்ப கேட்கலாம்.
3000.
ஓகே, இனி 4000 அப்படிங்கிறதுக்கு வந்து எப்படி அரபியில் சொல்லுவாங்க அப்படிங்கிறத திரும்ப கேட்கலாம். 4000.
4000.
ஓகே, 4000 4000 அப்படிங்கிறதுக்கு வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அகெயின் ஒன் மோர் டைம் கேட்கலாம். 4000.
4000.
ஓகே, 4000 4000 அப்படிங்கிறதுக்கு அர்பாத்து அலஃப் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். ஸோ இனி 5000 5000 அப்படிங்கிறதுக்கு வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு கேட்கலாம். 5000 கேட்கலாம்.
5000.
ஓகே, 5000 அப்படிங்கிறது 5000 அப்படிங்கிறதுக்கு எப்படி சொல்லுவாங்க திரும்ப ஒருக்கா ஒன் மோர் டைம் கேட்கலாம்.
5000.
ஓகே, 5000 அப்படிங்கிறதுக்கு ஹம்சத்து அலஃப் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். ஸோ 5000 அப்படிங்கிறதுக்கு வந்து ஹம்சத்து அலஃப் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். இனி 6000 6000 அப்படிங்கிறதுக்கு வந்து எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்கன்னு கேட்கலாம்.
6000.
ஓகே, 6000 அப்படிங்கிறதுக்கு வந்து அரபிக்கில் எப்படி சொல்லுவாங்கன்னு ஒன் மோர் டைம் கேட்கலாம்.
6000.
ஓகே, சித்தத்து அலஃப் 6000 6000 அப்படிங்கிறது வந்து சித்தத்து அலஃப் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். இனி 7000 அப்படிங்கிறத எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்க அப்படிங்கிறத கேட்கலாம். 7000.
7000.
Okay, again one more time 7000 அப்படிங்கிறத எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்கலாம்.
7000.
ஓகே, 7000 7000 அப்படிங்கிறது வந்து சபாத்து அலஃப் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். 7000 அப்படிங்கிறது வந்து சபாத்து அலஃப் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்க. இனி 8000 8000 8000 அப்படிங்கிறது வந்து எப்படி அரபிக்கு சொல்லுவாங்கன்னு கேட்கலாம்.
8000.
ஓகே, 8000 8000 அப்படிங்கிறத எப்படி சொல்லுவாங்க திரும்ப ஒன் மோர் டைம் கேட்கலாம்.
8000.
ஓகே, 8000 அப்படிங்கிறது வந்து தமானியத்து அலஃப் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். 8000 அப்படிங்கிறது வந்து தமானியத்து அலஃப் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். இனி 9000 9000 அப்படிங்கிறத வந்து எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்க அப்படிங்கிறத கேட்கலாம். 9000.
9000.
ஓகே, 9000 அப்படிங்கிறத வந்து திசாத்து அலஃப் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். ஸோ 9000 அப்படிங்கிறது வந்து திசாத்து அலஃப் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். இனி 10,000 அதை எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்க அப்படிங்கிறத கேட்கலாம்.
10,000.
Okay, one more time 10,000 அப்படிங்கிறத வந்து எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்க அப்படிங்கிறத வந்து இதில் கேட்கலாம். 10,000.
10,000.
ஓகே, 10,000 அப்படிங்கிறத வந்து அஸ்ரத்து அலஃப் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். 10,000 10,000 அப்படிங்கிறது வந்து அஸ்ரத்து அலஃப் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். ஓகே, இதே மாதிரி வந்து இனி 10,000, 20,000, 30,000 அதை வந்து அப்படி 1 lakh அது வர எப்படி சொல்லுவாங்க, அப்படி அரபியில் எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஒன் மோர் டைம் 10,000 அப்படிங்கிறதுக்கு வந்து ஒன் மோர் டைம் எப்படி சொல்லுவாங்க அப்படிங்கிறத அரபிக்கில் கேட்கலாம்.
10,000.
ஓகே, ஸோ 10,000 அப்படிங்கிறதுக்கு வந்து ஆஸ்ரத்து அலஃப், ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஆஸ்ரத்து அலஃப் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். ஸோ இனி 20,000 அப்படிங்கிறதுக்கு வந்து எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்க அப்படிங்கிறத கேட்கலாம். 20,000 கேட்கலாம் என்ன அரபி?
20,000.
ஓகே, 20,000 அப்படிங்கிறதுக்கு வந்து ஒன் மோர் டைம் எப்படி அரபிக்கில் சொல்லலாம் அப்படிங்கிறத கேட்கலாம்.
20,000.
ஓகே, 20,000 அப்படிங்கிறது வந்து அஷ்ரூன அல்ஃப் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். நீ 30,000 30,000 அப்படிங்கிறதுக்கு வந்து எப்படி அரபிக்கில் 30,000 அப்படிங்கிறதுக்கு எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்கன்னு கேட்கலாம்.
30,000.
ஓகே, 30,000 அப்படிங்கிறதுக்கு வந்து ஒன் மோர் டைம் 30,000க்கு எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்கன்னு கேட்கலாம்.
30,000.
ஓகே, 30,000 அப்படிங்கிறதுக்கு வந்து தலதூன அல்ஃபன் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். ஸோ 30,000 அப்படிங்கிறதுக்கு வந்து தலதூன அல்ஃபன் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். இனி 40,000 40,000 அப்படிங்கிறதுக்கு வந்து எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்க அப்படின்னு கேட்கலாம். 40,000.
40,000.
ஓகே, ஸோ 40,000 அப்படிங்கிறதுக்கு வந்து எப்படி சொல்லுவாங்கன்னு அகெயின் ஒன் மோர் டைம் கேட்கலாம்.
40,000.
ஓகே, 40,000 அப்படிங்கிறதுக்கு வந்து அர்பவுன அல்ஃபன் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். ஸோ ஒன் மோர் டைம் 40,000க்கு எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்க கேட்கலாம். One more time.
40,000.
Okay, so இனி 50,000 50,000 அப்படிங்கிறதுக்கு வந்து எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்க அப்படின்னு கேட்கலாம். 50,000.
50,000.
ஓகே, ஸோ 50,000 அப்படிங்கிறதுக்கு வந்து எப்படி சொல்லுவாங்கன்னு அகெயின் ஒன் மோர் டைம் கேட்கலாம்.
50,000.
ஓகே, ஸோ 50,000 அப்படிங்கிறதுக்கு வந்து ஹம்சூன அல்ஃபன் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். ஸோ 50,000 அப்படிங்கிறத வந்து ஹம்சூன அல்ஃபன் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்க. ஸோ 60,000 அப்படிங்கிறது வந்து எப்படி அரபிக்கில் சொல்லலாம் அப்படிங்கிறத கேட்கலாம்.
60,000.
Okay, so one more time 60,000 60,000 அப்படிங்கிறத வந்து எப்படி சொல்லுவாங்க கேட்கலாம். One more time.
60,000.
ஸோ 60,000 அப்படிங்கிறத வந்து சித்தூன அல்ஃபன் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். ஸோ 60,000 60,000 அப்படிங்கிறது வந்து சித்தூன அல்ஃபன் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். இனி 70,000 70,000 70,000 அப்படிங்கிறது வந்து எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்கன்னு கேட்கலாம்.
70,000.
ஓகே, 70,000 அப்படிங்கிறதுக்கு வந்து ஒன் மோர் டைம் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம்.
70,000.
So one more time 70,000 70,000 அப்படிங்கிறதுக்கு வந்து எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்க அப்படின்னு கேட்கலாம்.
70,000.
ஓகே, 70,000 அப்படிங்கிறதுக்கு வந்து சபவுன அல்ஃபன் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். இனி 80,000 80,000 80,000 அப்படிங்கிறதுக்கு வந்து எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். 80,000.
80,000.
Okay, so again one more time 80,000 அப்படிங்கிறத வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம்.
80,000.
ஸோ 80,000 அப்படிங்கிறதுக்கு வந்து தமானூன அல்ஃபன் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். ஸோ 80,000 அப்படிங்கிறத தமானூன அல்ஃபன் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்க. இனி 90,000 90,000 அப்படிங்கிறத வந்து எப்படி அரபிக்கில் சொல்லுவாங்கன்னு கேட்டு பார்க்கலாம். 90,000.
90,000.
ஸோ 90,000 அப்படிங்கிறத ஒன் மோர் டைம் எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்கலாம்.
90,000.
ஓகே, 90,000 அப்படிங்கிறத வந்து திசவுன அல்ஃபன் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். ஸோ 90,000 அப்படிங்கிறத வந்து திசவுன அல்ஃபன் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்க. இனி 100,000 1 lakh அப்படிங்கிறத 1 லட்சம் அப்படிங்கிறத வந்து எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்கலாம். 100,000.
100,000.
Okay, so 100,000 1 lakh அப்படிங்கிறத ஒன் மோர் டைம் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு கேட்கலாம்.
100,000.
ஓகே, ஸோ 1 lakh 100,000 அப்படிங்கிறத வந்து அரபிக்கில் வந்து மியத்து அல்ஃப் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்களாம். ஸோ 100,000 அப்படிங்கிறத வந்து மியத்து அல்ஃப் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவாங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
شكرا على مشاهدتكم الفيديو.